ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ராம் யோகா யோகா இல்லை ராம் மகிழன். இன்றைக்கும் இந்த ஃபங்க்ஷன் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட கல்யாணம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ்
இது வந்து இன்னொன்று புதுசு சொல்லலாம், கீரமங்கலத்துக்கு தனியா போன ராம் யோகா இல்லாமல்.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் இல்லை.
ஒன்று கீரமங்கலம் வந்து தனியா எனக்கு தெரிஞ்சு இல்லை,
நமக்கு கீரமங்கலம் நீ நீ இல்லாமல் நான் எங்கேயுமே போனதே இல்லை. இது வந்து இது ஏன் நீங்கள் என்ன ஏன் எல்லா இடத்துக்குமே இப்போ யோகா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வருவாங்க, நீங்கள் ஏன் விட்டுட்டு விட்டுட்டு போறீங்க?
அதான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு வந்து கரெக்டாக ஃபங்க்ஷன் சமயம் முடியாம போயிருதுங்க.
முடியாமல் வந்துடுது. நான் உங்களுக்கு விரைவில் அப்டேட் பண்ணுறேன்.
என்ன உடம்பு சரியில்லைன்னு அப்டேட் பண்றோம்.
என்ன உடம்பு சரியில்லைன்னு அப்டேட் பண்ணுறோம், அவங்கள வச்சு அப்டேட் பண்ணுறோம்.
அதான் எனக்கு பதிலாக என் பிக்சர் அங்கே இருக்கேன். மகிழன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது என்னடா பேகி ஃபேண்டடா, இன்னைக்கு பேகி ஃபேண்டோட புது ட்ரெஸ், தீபாவளி ட்ரெஸ்ஸோட அனுப்பிச்சு.
அது போடக்கூடாது, அது போடக்கூடாது. ஆமாம், அது போடக்கூடாது.
ரொம்ப நம்ம கிராண்டாக போட்டுவிட்டோம்னா இருக்க மாட்டான் ரொம்ப நேரத்துக்கு. சரி
அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சு கிளம்பி கிளம்புறதுக்குள்ளே மணி எத்தனை ஆச்சு.
இல்லாமல் என் மயனை சமாளிக்கிறது கஷ்டம். அதனால சிம்பிளாக என்னை கிளப்பியாச்சு. அதனால
அதனால் சமத்து பிள்ளை போன தடவை போகும்போதுமே ஜாலியாக போனோம். இந்த டைம் வந்து நாங்கள் வந்து கீரமங்கலம் போகிறோம். நானும் மகி
போன வட்டம் பேராவூரணி போனாங்க, இந்த வட்டம் கீரமங்க.
சிண்டு மூணு பேருமே வந்து கீரமங்கலம் போகிறோம். கல்யாணம் குன்றக்குடியில், பட் நான் முடிஞ்சிருக்கு நேரம்லாம் டைம் பத்தலை என்னால்.
அதனால தான் நான் குன்றக்குடிக்கு போகலான்னு தான் ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணியிருந்தான். அப்புறம் அப்புறம் நான் தான் நான் சொன்னேன், எது குன்றக்குடிக்கு போயிட்டு வரேன், நீ முதல்ல கீரமங்கலமே போயிட்டு வந்துரு.
குன்றக்குடி போயிட்டு இப்படியே வந்துடலாம் பார்த்தா அப்புறம் அதை விட நேற்று வர அவங்க தாத்தா வந்துடணும் அப்படின்ட்டாரு. சரி ஒரு எட்டு பார்த்துட்டு
சார் வரலன்ட்டாரு. இப்போ அவரை கம்பல் பண்ணி நான் அனுப்புகிறேன்.
கம்பல் பண்ணி கூப்பிட்டு போகிறோம்.
ஏன்னா அவங்க அண்ணனும் அக்காவும் இருக்கனால வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால
இப்போ நாங்கள் போயிட்டு நான் என் ஃபோனில் வீடியோ எடுக்கிறேன். அங்கே போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க.
நம்ம சேனலில் புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ள.
போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ராமோட அவுட்ஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் அண்ட் ஒயிட்லாம் ராஜா விட்டு கண்டுக்குட்டி மாதிரி இருக்காரு. நல்லா இருக்கு.
புதுசு இல்லை இது, இது தீபாவளிக்கு தச்ச சட்டை.
ஆமா நல்லா இருக்கு.
ஒன்று போட்டுருந்து எல்லோ கலர் போட்டுருந்தேன், இப்போ ஒயிட் கலர்.
மகிழனுக்கு என்ன இருக்கு? மகிழன் வந்து தீபாவளி எடுத்தா புது டிஷர்ட்டு, புது ஃபேண்ட்.
புதுசு புதுசு.
இப்பதான் டேகே கிழிச்சுவாங்க பாருங்க. டேகே இப்பதான் ரெண்டுக்குமே இந்த இருக்கு பாருங்க. டேகு ரெண்டுக்குமே இப்பதான் டேக் கிழிச்சோம்.
எதுக்கு கீரமங்கலம் போறீங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து என்னோட ஃப்ரெண்டோட மேரேஜ்.
ஒரு ஃப்ரெண்டு, நல்ல ஒரு நண்பர்.
ஆமாம், உங்க நீங்கள் எதில் பார்த்துருப்பீங்கன்னா, நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது எங்கள் காரு ஓட்டினால அவன் என்னோட ஃப்ரெண்டு தான்.
என்னால் வர முடியல, தப்பா எடுத்துக்காதீங்க. ஆ
நாங்கெல்லாம் ஒன்றா மூணு வருஷம் காலேஜ் படித்தோம், ஸ்கூல் மேட்டு நாங்கள்.
தாஸ், அவருக்கு எல்லாரும் மேரேஜ் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
அவன் சொல்லி நானும் இப்போ இந்த வீடியோவில் சொல்லி பாப்பானான்னு தெரியல, ஆனால் அவங்க வீட்டுக்கார அம்மா பார்ப்பாங்க வீடியோ. ஹாப்பி மேரேஜ் லைஃப், ஹாப்பியாக இருங்க. கொஞ்சம் தாசு வந்து கொஞ்சம் சேட்டை பிடிச்சவங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
எல்லாருமே அவங்களுக்கு விஷ் பண்ணுங்க. புது தம்பதியருக்கு விஷ் பண்ணுங்க.
ஆமாம், ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்கேன்.
லைஃப் நல்லா இருக்கணும்.
All the best Dasu, all the best.
Okay, இப்போ வந்து நம்ம மேரேஜுக்கு போக போகிறாங்க. போய் நீ கிளிப்ஸ் எடுத்து எனக்கு தான்.
ஆமாம், நான் வீடியோ எடுப்பேன் கண்டிப்பாக போயிட்டு வீடியோ.
நானும் வீட்டில் இருக்கிறதெல்லாம் ஒரு ஒன் விலாக் மாதிரி இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறேன்.
ஆ இவங்க பாவம் தனியாக இருப்பாங்கல்ல.
ஓகே ஓகே பாய்.
ஓகே பாய், நான் கிளம்பிட்டேன்.
நான் தனியாலாம் இல்லை, என் சிங்க மையன் மூத்த மையன் வீட்டில் இருக்கேன். என்னோட என் மையன் இருக்கா, என் மகள் இருக்காள் என்னை பார்த்துக்கிறதுக்கு.
ம் சரிங்க சரிங்க சரிங்க.
ஓகேங்களா?
நான் வெள்ளி வாங்கி கொடுங்க.
ம்
அதெல்லாம்
ஏதாச்சும் செப்பல் எடுத்து கொடுப்பா.
இல்லை, வண்டியை வெளில எடுங்க.
நீ செப்பல் அப்படி எடுத்தாலும் போட்டுருவடா,
அம்மா ஏடிஎம் அதெல்லாம் இருக்கு.
பர்ஸில் தான் இருக்கும். பாய்
பாய், பார்த்து பத்திரமா வாங்க, மாத்திரை போடுங்க. பாய்.
மகி, பத்திரமா போயிட்டு வா. வந்து சமையல் நடந்துக்கிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு கொண்டக்கடலை குழம்பு வைக்கிறாங்க அம்மா. உருளைக்கிழங்கு நைட்டு ஒரு சட்னி ஒரு கேக்கு.
எனக்கு கல்யாணம் இங்கே தான், தாசுக்கு கல்யாணம்.
அடுத்து எனக்கும் இங்கே தான் கல்யாணம்.
இந்த இருக்கான்ல என் நண்பன், இவர்தே அவர் வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
ஜி உள்ளே வந்துட்டேன் ஜி. வந்துட்டேன் வந்துட்டேன் உள்ளே வந்துட்டோம்.
அங்கே கரெக்டாக வந்து மணி பார்த்தோம்னா எட்டரை ஆயிடுச்சு. கரெக்டாக வந்துட்டோம் வீட்டுக்கு. இந்த வீடு இங்கே வந்துச்சு. லட்சுமி இங்கே தான் இருக்கேன். போகிறேன் உள்ள போயிட்டு நான் அப்படியே பார்க்கிங் பண்ணிட்டேன் வீட்டில். வயசை பற்றிலாம் இல்லையா ரெண்டு பேரும்? நான் வந்து ஜாலியாக இருக்கேன்.
என்ன ஜாலியா இருக்க? போட்டா வீடியோ தானே எடுத்துக்கிட்டு இருக்க. ஜாலியா இருக்கானா அண்ணி?
ரீல்ஸ் ரீல்ஸ் பாவம்.
Sorry, miss you.
sorry, Reels எடுத்துட்டு இருக்கேன் எல்லாருமே.
ஒரு பாட்டு மட்டும் ஒரு பர்மிஷன் கொடுங்க.
ரெடியா? ஏ ரெடியாடா? இறக்கி விடவா? சிரிடா வேலு.
சிரிக்கவே மாட்டேன்.
பாத்துட்டான்.
பெரியப்பு.
அவரை அடிக்காத, அவர் போட்டோ எடுக்கணும். அவர் எடுத்து அவர் குழம்பு கெடுத்துறாத.
ராமே வந்து இப்பதான் வந்தேன் வீட்டுக்கு. வந்த உடனே சார் வந்து மகி வந்து சிக்கன் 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 வந்து உங்க தாஸ் மாமா எனக்கு சிக்கன் போடலையாடா?
சாம்பார்.
அதனால வரும்போதே சாப்பிட்ருக்காங்க. ஆனால் சிக்கன் எதுவும் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்த உடனே சிக்கன் வாங்கி சாப்பிட்டுட்டு வராங்க. மகி என்ன சாப்பிட்ற? லெக் பீஸ் சாப்பிட்றியாடா? எனக்கு சிக்கன் சாப்பிடவே பிடிக்கல வர வர. சென்றிருக்கான். ஃபங்க்ஷன்லாம் எப்படி போச்சு? உங்க அம்மா ரொம்ப நாள் சென்று பார்த்து அழுதியா? இப்பதான் வந்துட்டு போனாங்களோ?
நீங்க இல்லாம நாங்க ஜாலியா இருந்தோம் தெரியுமா?
நீ இல்லாமல் அங்கே என்னால் இருக்க முடியல தெரியுமா?
ஏங்க சார்?
எல்லாரும் உன் பொண்டாட்டி எங்க பொண்டாட்டி எங்கன்னு கேட்குறா.
உடம்பு சரியில்லைன்னு சொல்ல வேண்டியதானே?
அதான் சொன்ன உடம்பு சரியில்லை வர முடியல அப்படின்னு.
சரி சரி, நல்லபடியா ஃபங்க்ஷன் முடிஞ்சுல. ஓகே,
சாப்பிடலாம் கொண்டுருவேன்.
அதான் எங்கே கிளம்பிட்ட?
உள்ளே படுக்க போகிறேன்,
தலையை சீவுங்க சார். ஆ
தூக்கம் வருது.
உங்க நீ ஏதோ சொல்ல வரேன்னு பார்த்தா உன் மாறன் தான் ஏதோ சொல்ல வரான். மாறனுங்க அங்கே ஒரு டாக் போக ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லுங்க, என்ன சொல்லணுங்க?
ஆ யோகா ஏன் வரல, எதுக்கு வரல, இதுக்கு வரல, அதுக்கு வரலன்னு சொல்லி சண்டை போடுவீங்க.
ஆ
அதனால வந்து இப்போ என்னன்னா அதான் சொல்ல வந்தேன், அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் வந்து கூப்பிட்டு போக முடியல. அதோடைய பிள்ளைங்க இருந்தனால அவங்கள பார்த்துக்கிட்டு நான் மையை கூப்பிட்டு போனேன். அவங்க இங்கே இருக்கும் வந்து நான் சனி ஞாயிறு ரெண்டு நாள் இருப்பாங்க.
ஏன்னா லீவுக்கு அவங்க வந்திருக்காங்க. சரி, எப்பயுமே ரெண்டு நாள் வருங்க. ரீசெண்டாக ஒரு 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 ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நான் கீரமங்கலம் போகும்போது இது வீட்டுக்கு வந்துருந்துச்சு. அப்போ தான் உடனே போய் வீட்டில் விட்டு வர மாதிரி ஆகி போயிடுச்சு.
ஆமாம், அதனால வந்து இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
கஷ்டமாக இருந்துச்சு. சரி,
நான் அதனால தனியாக போகிற மாதிரி ஆகிப்போச்சு. அதோடய அஞ்சு மணிக்கு விடிய காலையில் எழுந்துச்சு கிளம்புனதுனால அவங்களால கிளம்ப முடியல அப்படின்னாக்கா நானே கிளம்பி நானே போயிட்டேன்.
உடல் ரீ இல்லை உடல் ரீதியாகவும் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸாக இருந்தனால சரி போல.
இதுதான் காரணம்.
ம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னா அப்கமிங் உங்களுக்கு வரும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து போடுறேன். நீங்கள் ஏன் சொல்லாமல் என்ன ஏமாத்துறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க.
என்ன ஏதுன்றத சொல்கிறோம்.
ஒரு ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிக்கிருக்கேன். அது ஓகே அப்படின்னு வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வீடியோ வந்துடும். ஓகேங்களா?
ஆமாம்,
கண்டிப்பாக சொல்லுவோம். நல்ல விஷயம் எது நடந்தாலும் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா?
நம்ம வீட்டில் எந்த குட் நியூஸ் நடந்தாலுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் நாங்கள் இருக்க மாட்டோம். எந்த குட் நியூஸ் நடந்தாலும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவோம். கண்டிப்பாக நீங்கள் கேட்குற குட் நியூஸ் இருந்தாலுமே கூடிய விரைவில் நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வந்து
அதுக்கு முன்னாடி நீங்களா வரிசையாக கமெண்ட் பண்ண வேணாம்.
கமெண்ட் பண்ணாதீங்க.
உங்களுக்கு கண்டிப்பான விரைவில் குட் நியூஸ் வந்துட்டே இருக்கு.